நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், நம்ம பாருங்கள் அந்த இலை பாருங்கள், ஆப்பிள் மாதிரி இருக்கு பாருங்கள் இந்த இலை. ஆமாம், இந்த செடி வந்து மிதுக்கங்காய் செடிங்க. இது வந்து இந்த மிதுக்கங்காய் செடி தாங்க நம்ம வத்தல்லாம் போட்டு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? மிதுக்க வத்தல் மோரில் ஊற போட்டு சாப்பிடு வறுத்து சாப்பிடுவோம். அந்த அதே வத்தல் தாங்க. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. இலை பின்னாடிலாம் அப்படியே பார்த்தா நமக்கு தெரியும், அப்படியே முள் முள்ளாக இருக்குங்க, அவ்வளோ இதாக இருக்கும். அந்த பூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எல்லோ கலரில் எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க. இன்னொரு பூ பாருங்கள், அந்த பிஞ்சோடு இருக்கும் பாருங்கள். ஒரு பூ காட்டுறேன் பாருங்கள். இப்போ தாங்க பூ பூக்குது. இந்த மார்கழியில் தாங்க அதிகமாக பூ பூத்து தை மாதம்லாம் காய்க்க ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு பிஞ்சு தெரியுது பார்த்தீங்களா, அந்த பூ குட்டியோண்டா இருக்கு பாருங்க. இது ரொம்ப நல்லதுங்க. அது பாரம்பரியமாக நம்ம கிராமங்களில் வந்து மிதுக்க வத்த, மோர் வத்தல்னு சொல்லுவோம். இந்த ஊற போட்ட மிளகாய், இந்த இதோட ரொம்ப முக்கியமானது, இயற்கையோடு சேர்ந்ததுங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும், இந்த டேஸ்ட்டாகவும்.